நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 12/12/2025 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி நாளை வங்கி கணக்கில் 1000 ரூபாய் விடுபட்டவர்களுக்கு Good News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக வங்கி கணக்கில் 1000 ரூபாய் செலுத்தக்கூடிய மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் மூலமாக விடுபட்டவர்கள் பயனாளிகள் யாரெல்லாம் தேர்வு செய்யப்படுகிறார்கள், இதற்கான அறிவிப்புகள் திட்டங்கள் எதுவும் தொடங்கப்படுகிறதா, இதற்கான வழிமுறைகள் உத்தரவுகள் எதுவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் 1,15,00,000 மகளிருக்கு ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக மாதம் 1000 ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு டிசம்பர் 12ஆம் தேதி முதல் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும். தமிழகம் முழுவதும் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் மூலமாக விண்ணப்பித்து வங்கிக் கணக்கில் 1000 ரூபாய் கிடைக்காதவர்கள் புதிதாக விண்ணப்பம் செய்தவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 12ஆம் தேதி முதல் முக்கிய அறிவிப்புகளும் 1000 ரூபாய் வழங்குவது பற்றிய உத்தரவுகளும் அதற்கான அறிவிப்புகளும் வெளியிடப்பட உள்ளது. விடுபட்டவர்கள் மற்றும் தகுதியான பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட உள்ளது. 28 லட்சம் பேர் கூடுதலாக மகளிர் உரிமைத் தொகை கோரி விண்ணப்பித்த நிலையில் இதுவரை 1.14 கோடி பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. கடந்த 2023 செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி பயனாளிகளுடைய வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. இருப்பினும் தகுதி இருந்தும் பல பெண்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதால் புகார் எழுந்தது. மேலும் புதிய பயனாளர்களையும் இணைக்க இந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்றும் தொடர்ந்து கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. இந்த நிலையில் விடுபட்டவர்கள் மற்றும் தகுதி வாய்ந்த புதிய பயனாளர்களை கண்டறிந்து வழங்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்தது. அந்த வகையில் அரசு சில விதிகளை தளர்த்தி இன்னும் அதிகமான மகளிருக்கு இந்த உரிமைத் தொகை வழங்க திட்டமிட்டது. அண்மையில் தமிழகம் முழுவதும் 10,000 இடங்களில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை நடத்திய தமிழ்நாடு அரசு இந்த முகாமில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்குமாறு பெண்களை கேட்டுக்கொண்டது. மேலும் முகாம்களில் பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளை தொடர்பான மனுக்கள் அளித்தனர். நவம்பர் 15 வரை நடந்த இந்த முகாம்களில் உரிமைத் தொகை கோரி புதிதாக பெறப்பட்ட விண்ணப்பங்களை வருவாய்த்துறையினர் தீவிரமாக கள ஆய்வு செய்தனர். அதன்படி இத்திட்டத்திற்கு 28 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்துள்ளனர். இதனிடையே விடுபட்டவர்களுக்கு உரிமைத் தொகை டிசம்பர் 15ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் டிசம்பர் 12ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் விடுபட்டவர்கள் மற்றும் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு வரும் 12ஆம் தேதி முதல் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட உள்ளதாகவும், இதன்படி சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் வரும் 12ஆம் தேதி இந்த திட்டத்திற்கான தமிழக முதலமைச்சர் தொடங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.